Hello viewers, welcome back to my channel Kalaivani இல்லத்தில். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சனி பகவானால் உருவாகும் சஷா ராஜ யோகத்தால் 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் வீட்டை தேடி வரப்போகின்றது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிட்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 நவம்பர் மாதம் சனி பகவானால் உருவாகும் சஷா ராஜ யோகத்தின் 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பொன், பொருள், செல்வம், புகழ் அனைத்தும் தேடி வரப்போகின்றது. அவர்களுடைய வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க போகின்றது. கர்ம வினையை அளிப்பவருமான கிரகங்களின் மிகவும் முக்கியவரான சனி பகவான் மூல திரிகோண ராசியில் வலுவாக இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இதனால் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு சனியில் ராசி மாற்றம் மார்ச் 2025 வரை நடக்கப் போகின்றது என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது கும்ப ராசியில் வலிமையாக நின்று சுப பலன்களை அளித்து வரும் சனி பகவான் சஷா ராஜயோகத்தின் அபூர்வ ராஜயோகமாக உருவாகியுள்ளார். சஷா ராஜயோகத்தின் சுப பலன்களை மார்ச் 2025 வரை தொடரும் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு பின் சனி பகவான் மீன ராசிக்கு செல்ல இருக்கின்றார். நிதி பலன்களை தவிர சஷா ராஜயோகம் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியவர் என்று சொல்லப்படுகின்றது. அதனை அடுத்து சஷா ராஜயோகம் ஜோதிட சாஸ்திரத்தின் மிகவும் உயர்ந்தவராக கருதப்படும் பஞ்ச மகாபுருஷ ராஜயோகத்தின் ஒன்று சஷா ராஜயோகம். ஒருவரின் ஜாதகத்தில் சஷா ராஜயோகம் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் பொன், பொருள், செல்வம், புகழ் அனைத்தும் தேடி வரும் என்று சொல்லப்படுகின்றது. சஷா ராஜயோகத்தால் அதிர்ஷ்டமடையும் அந்த 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசிக்காரர்கள். மேஷம் ராசியில் 10வது வீட்டில் சனி சஞ்சரிக்கின்றார். மேலும் மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அனைத்து விருப்பங்களும் வெற்றி அடையும் என்று சொல்லப்படுகின்றது. இதனால் எதிர்பாராத நிதி ஆதாயம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதனால் பொன், பொருள், வாகனம் வாங்குதல் மற்றும் வீடு வாங்குதல் போன்ற நன்மைகள் பெறுவார்கள். வருமானம் 2 மடங்காக அதிகரிக்கும். பணியிடத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க அதற்கான பலன்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை, வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் கிட்டும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு சஷ ராஜ யோகத்தின் மூலம் சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். இந்த ராசியின் 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். இதனால் சமுதாயத்தின் மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் உயரும் என்று சொல்லப்படுகின்றது. பணியில் இருப்பவர்களுக்கு அந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மாற்றத்திற்கும் இதுவே நல்ல நேரமாகும். மாணவர்கள் தேர்ச்சியில் சிறப்பான வெற்றி அடைவார்கள். நீங்கள் நீண்ட காலமாக செல்ல விரும்பிய இடம் அனைத்தும் செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வங்கி பணம் சேமிப்பு இரட்டிப்பாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு அதிபதியான குபேர மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசிக்காரர்கள். சஷ ராஜ யோகத்தால் சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 3வது வீட்டில் சனி பகவான் வருகிறார். இதனால் முதல் காலகட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் பின்னர் வெற்றி அவர்களின் இல்லம் தேடி வரும். வேலையில் இருந்த தடைகள் அகலும். வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கி இப்பொழுது புதிய உச்சத்தை வெல்வீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. புதிதாக எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் வெற்றி நிச்சயம் என்று சொல்லப்படுகின்றது. புதிதாக தொடங்கும் தொழிலில் வெற்றி அடைவீர்கள். இதனால் வங்கி பணம் சேமிப்பு இரட்டிப்பாகும். வீடு வாகனம் பொன் சேர்க்கை உள்ளது. இறுதியில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானை வியாழந்தோறும் வழிபாடு செய்வதன் மூலம் குரு பகவானின் அருளை முழுமையாக பெறலாம். இறுதியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசிக்காரர்கள். சஷ ராஜ யோகத்தால் மகர ராசியின் 2வது வீட்டில் சனி இருக்கிறார். இதனால் அவர்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வெளிநாடு செல்ல விரும்பியவர்களுக்கு அதற்கான சிறப்பு வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தகவல் ஒன்று வரப்போகின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செய்ய வேண்டிய பணிகள் அனைத்தையும் சரியாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் பணியில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். இதனால் அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வங்கி பணம் சேமிப்பு அதிகமாகும். திருமண தடை விலகும். பொன் பொருள் வீடு வாகனம் சேர்க்கை உண்டு. மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சனி பகவான் உருவாகும் சஷ ராஜ யோகத்தால் 4 ராசிக்காரர்களின் நற்பலன்களை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்தோம். இவை அனைத்தும் பொது பலனே.
உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசா புத்திக்கு ஏற்றவாறு பலன்கள் சிறிது வேறுபடலாம். ஓகே வேஸ், நான் படிச்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.